ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான லைட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை செய்து சாப்பிடுங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அல்லது ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தான்ப்பா நான் எடுத்திருக்கேன். காய் கட்டரில், அதாவது காய் சீவுறதில் பெரிய ஹோல்ஸில் வச்சு நம்ம இதை சீவி எடுத்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாயை 1-2 பொடி செஞ்சு கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நம்ம கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்ப்பா. இப்போ தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டேன். ரெடி பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இந்த மாவோடு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஹெல்த்தியான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த ஹெல்த்தியான பொருள் வந்து முட்டை தான்ப்பா. 2 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்குக்கு 2 முட்டை எடுத்துக்கலாம். நிறைய செய்கிறதுனா இன்க்ரீடியன்ஸை நீங்கள் அதிகப்படுத்திக்கங்க. இப்போ முட்டையில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு மிளகு பொடி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது புதுசாக செய்யலாம் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த உருளைக்கிழங்குல பீட் பண்ண முட்டையை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டிங்கன்னா நல்லா திக்கான ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அதை வந்து நல்லா கரெக்ட் பண்ணி விட்டுருங்க. எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக வரும். அவ்வளவுதான்ப்பா. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் இது வந்து சூப்பராக வெந்துடும். உருளைக்கிழங்குலாம் ஆல்ரெடி வெந்துருச்சு. அதனால் இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். நல்லா சிவந்த நிறம் வர்ற வரைக்கும் சிம்மில் போட்டுட்டு நல்லா நம்ம இதை அழுத்தி அழுத்தி கொஞ்சம் சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் சிவந்து ரொம்ப கமகமன்னு வாசனையோட சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு கிடச்சிடும். அவ்வளவுதான்ப்பா. திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்ல டேஸ்டியான லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கட் பண்ணி அழகாக கொடுங்க. இதை கட் பண்ணி கொடுத்தோன்னே இந்த அழகை பார்த்துட்டு அவங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
போர் அடிக்குது, வீட்டில் எதுவுமே இல்லை, என்ன செய்யலாம், ஏதாவது டிஃபன் செய்யலாமா இப்படிலாம் யோசிக்கிற நேரத்தில் டக்குன்னு இதை செஞ்சு சாப்பிடுங்க. எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.